Hello friends, வணக்கம் and welcome to Narmatha's Tamil kitchen. இன்றைக்கி வந்து புதன்கிழமை பிரம்ம முகூர்த்த பூஜையோட 13வது நாள். இன்றைக்கி என்னோட டே எப்படி போச்சு அப்படின்னு தான் இன்றைக்கி வந்து காமிக்க போகிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போகிற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையோட வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக வந்துட்டு என்னால் போட முடியல. பட் வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்து வந்து வச்சுருந்தேன். ஸோ அதை வந்துட்டு ஒன் பை ஒன்னாக வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கு தேவையான பூக்கள்லாம் வந்துட்டு நான் சாமிக்கு வந்து வச்சிட போகிறேன். இந்த மாதிரி நம்ம பல்காக வந்து வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த பூவெல்லாம் ஒரு வாரம் வரைக்குமே நல்லாவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பூக்களை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவரில் தான் வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த கவரோட நல்லா வந்து ஏர்லாம் இல்லாமல் டைட்டாக வந்து கட்டிட்டு சில்வர் சம்படத்தில் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பூக்கள் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வந்துட்டு இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ரோஸு, அதுக்கப்புறம் வந்து செவ்வந்தி, இந்த மாதிரி பூக்களை வந்துட்டு அடிக்கடி என்னோடய பூஜைகளில் வந்து பயன்படுத்துவேன். ரொம்பவே கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும். எனக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கும். அரளிப்பூவுமே வந்துட்டு நான் வாங்கி சில டைம் வந்து கட்டி வந்து வச்சுப்பேன். அதுவுமே வந்து சாமிக்கு வந்து வச்சு வழிபடுறது ரொம்பவே வந்து விசேஷம். செவ்வரளி கூட வந்து கிடைக்குது. ஸோ அதுவுமே வந்துட்டு நம்ம மாலை மாதிரி கட்டி போடும்போது ரொம்ப அழகாக வந்துட்டு இருக்கும். ஸோ சின்ன சின்ன சாமியும் வந்துட்டு இருக்குது. ஸோ அதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வச்சு நான் அழகாக வந்து டெக்கரேட் பண்ணி முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்துட்டு ஒரு 4 மணியிலிருந்து 5:30 மணிக்குள்ளேயே நீங்கள் வந்து ஏற்றிடணும். அப்போ தான் ரொம்பவே வந்து விசேஷம். பிரம்ம முகூர்த்தத்தை ஏற்றுற விளக்கை வந்து பார்த்திங்கன்னா நான் வைக்கிறதுக்கான பிளேட்டை இந்த மாதிரி பூக்கள் வச்சு அலங்காரம் வந்து பண்ணிப்பேன். பிரம்ம முகூர்த்த விளக்கு நான் வந்து 5 விளக்கு வந்து ஏற்றுறேன். நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றுறனாலுமே வந்து ஏற்றிக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்த டைமில் நீங்கள் வழிபடுறது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம இந்த மாதிரி அதிகாலையில் எழுந்திரிச்சு பூஜை பண்ணுறங்காட்டி நமக்குமே மனசு வந்து ரொம்ப நிறைவாக ரொம்ப மன நிம்மதியாக வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி நமக்கு நேரமும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து கிடைக்கும். அந்த நேரத்தில் நமக்கு ஏதாவது பெண்டிங்கான ஒர்க் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா எல்லா வேலையுமே வந்துட்டு நம்ம சீக்கிரம் எந்திரிச்சு பண்ணுறங்காட்டி நம்ம சீக்கிரமாகவே எல்லா வேலையும் வந்து செய்ய முடியும். ஸோ சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வேண்டுதலை வந்து வச்சு நான் பிரம்ம முகூர்த்த விளக்கும் வந்துட்டு ஏற்றி வந்து வச்சுட்டேன். நீங்கள் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து நெய் தீபமாகவும் வந்துட்டு ஏற்றி வழிபடலாம். இல்லை வந்து நார்மலாக எண்ணெய் ஊற்றி நீங்கள் வழிபடுறதுனாலுமே வழிபடலாம். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய காலையில் வந்து பூஜை ரொட்டீன் வந்து போச்சு. ஈவினிங் போல் வந்து பாப்பாங்களை கூப்பிட்டு வந்து வெளியே போயிருந்தோம். ஸோ அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரிலையன்ஸ் ட்ரெண்ட் தான் வந்து போயிருந்தோம். ஸோ பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சும்மா வீட்டுக்கு போடுற மாதிரி டிஷர்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஃபேண்ட் அந்த மாதிரி தான் வந்து சூஸ் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஃப்ராக் டைப்பெல்லாம் போடுறதை விட இந்த மாதிரி போடுறது அவங்களுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் குத்துது அப்படின்னு மோஸ்ட்லி வந்து போடவே மாட்டேங்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு போட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கா அப்படின்னு ட்ரையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதில் வந்து ரெண்டு குட்டியுமே வந்து செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணி ஜாலியாக வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் ஆஃபீஸ் முடிச்சுட்டு அப்படியே வந்து வந்தங்காட்டி நான் கொஞ்சம் டயர்டாக தான் வந்து ஃபீல் பண்ணுறேன். குழந்தைங்களோட என்ஜாய்மெண்ட் எல்லாம் பார்க்கும்போது அந்த டயர்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய விஷயமாவே வந்து தெரியல. அவங்களுக்கு இந்த மாதிரி வெளியே கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு, செப்பல், ரெயின் கோட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கொடுத்தேன். ஸோ அதுவும் வந்துட்டு நம்ம வந்து சம்பாரித்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்கறது அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மன திருப்தியாக வந்துட்டு இருக்கும். ஸோ என்னென்னலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன் அப்படின்னு ஒரு ஜஸ்ட் வந்துட்டு காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து சின்ன பாப்பாவுக்கு வந்து வாங்கியிருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாப்பாவுக்கு. ஸோ இது வந்து வாக்கரோட பிராண்ட் தான். ஸோ நான் வந்துட்டு எனக்கு ரெண்டு ஸ்லிப்பை வந்து எடுத்திருந்தேன். ஸோ நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாகலாம் வந்து செலக்டெல்லாம் வந்து பண்ண மாட்டேன். போனால் எனக்கு பார்த்து எனக்கு டக்குன்னு பிடிச்சதுன்னா கரெக்டாக நான் வந்து அதை சூஸ் பண்ணிடுவேன். ரொம்ப நேரம் எனக்கு ஷாப்பிங் வந்து பண்ணுறது வந்து பிடிக்காது. இது வந்து சாரீக்கெல்லாம் வந்து வேர் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்லிப்பை வந்து எடுத்திருந்தேன். ஸோ அதனோட கால் கிட்ட அந்த ஸ்ட்ராப் இதெல்லாமே ரொம்ப அழகாக வந்துட்டு இருந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிரே கலரில் ஒரு ஸ்லிப்பை வந்து வாங்கியிருந்தேன். ஸோ ஆஃபீஸ் வந்து போகிறங்காட்டி கொஞ்சம் இந்த மாதிரி வேறு கலர்ஸில் இருந்ததுன்னா ஸோ ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வந்து பேர் பண்ணிக்கலாம். இது வந்து சுடியெல்லாம் வந்துட்டு போடும்போது இந்த மாதிரி நமக்கு பேக்வார் செப்பெல்லாம் வந்து போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி நல்லா கோல்டன் ஃபினிஷிங்லேயும் வந்துட்டு கிரே அண்ட் கோல்டன் ஃபினிஷிங்கில் வந்துட்டு டெக்கரேட் பண்ணி நல்லா இருந்தது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செப்பல் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன். என்னோட சின்ன பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவளும் வந்துட்டு கிரே கலர் வந்து செப்பல் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தா. ஸோ அவளுக்குமே வந்துட்டு ஒரு கிரே கலர் என்ன மாதிரியே வந்துட்டு வாங்கி கொடுத்துருந்தா. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்கியிருந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெஸ் வாங்கியாச்சு, எல்லாமே வாங்கியாச்சு. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சாப்பாடு வச்சு கூட்டிகிட்டு வரணும் வெளியே போனாவே. ஸோ அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க இந்த மாதிரி அவுட்டிங்கெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போகும்போது. எனக்கு வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது என் அப்பா வந்துட்டு வெளியெல்லாம் போயிட்டு நாங்கள் பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடு வச்சு தான் வந்து கூட்டிகிட்டு வருவார். ஸோ என்னோடய பாப்பாங்களுக்கும் அதே தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நம்ம டெய்லி வந்து போகிறது கிடையாது, என்னைக்காவது போகும்போது இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்து வரலாம். ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் வந்து வாங்கி கொடுத்து நாங்கள் பார்த்திங்கன்னா எங்களோட ஈவினிங் வந்து இப்படி தான் வந்து போச்சு. கொஞ்சம் பூவும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை வந்து கட்டி வச்சுட்டு ஸோ சாமிக்கு நமக்கெல்லாம் வந்துட்டு தேவைப்படுது, அடுத்தடுத்து ஃபெஸ்டிவல் வந்து வரப்போகுது. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வாங்கி ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுட்டேன். இப்படி தான் எனக்கு வந்து போச்சு. இந்த வீடியோ பிரச்சனை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.